வெறும் நாற்பத்தொம்பது ரூபா கொடுத்தா இந்த டாடா இண்டிகா வாங்கி போயிடலாம். அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் நேம் பிரசன்ட் பண்ணி வண்டி பக்கா வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எண்பது ரூபாய் கேட்கறாங்க. நம்ம சேனல் பாரு எழுபது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாடா நானோ லோன் பண்ணுற ஒரே பார்த்தா நம்ம அம்மன் காசு தான். ஒரு தேர்ட்டி டூ ஃபார்ட்டி கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். பைக்கில் போகிற எல்லா நண்பர்களும் பார்த்தீங்கன்னா காரில் போகணும், அதான் தம்பியோட ஆசை. ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸா மாறதே உங்கள் தேவைக்கு தான். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபா கொடுத்தரலாம். ஒரு முப்பது ரூபா கையில் கொடுத்தா முப்பது ரூபா லோனும் போட்டு தரலாம். இந்த ஏஜிபி சொல்கிறது தான் செய்வான், செய்கிறது தான் சொல்லுவான். ஒரு லட்ச ரூபா உலகத்தை சுற்றி பார்க்கணும் ஆசைப்பட்டா கண்டிப்பாக அம்பத்தூர் அம்மன் காசுக்கு வாங்க. நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் வண்டி தருவேன். நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா அந்த காருக்கு நீங்களும் வாங்கிடலாம். car வாங்குறது பார்த்தா சில பேரோட கனவு. அந்த கனவு வந்தால் இங்கே வந்தால் என்ன ஆயிடும், ஒத்த ரூபாய் car கொடுத்தாண்டா பெருமாள்னு சொல்லிட்டு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அன்றைக்கா ஒரு ரசிப்பீங்க, லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க. வணக்கம் இனி தமிழ் சொந்தங்களே, நம்ம வீடியோ பாருங்க. நல்ல உள்ளங்களை நம்ம அம்மன் காசுல பாருங்க. அருமையான சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். இது வரைக்கும் டோட்டல் தமிழ்நாட்டிலே யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம அம்மன் காசு மூலியமா ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ் மாறினது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சூப்பராக ஒரு புது பொலிவுடன் நம்ம அம்மன் காசுல சேனல் பார்க்குற ரசிகர்களுக்காக இப்போ வண்ண வீடியோலையும் இதை ஒளிபரப்பு மக்களே. இன்னைக்கு ஒரு ஒத்த ரூபாய் என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு ஒரு பத்து ரூபாய் வச்சாலும் ஐம்பது ரூபாய் வச்சாலும் அந்த ஒரு ரூபாய்க்கு இருக்கிற மதிப்பு வேற எதுவுமே கிடையாது மக்களே. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் நூற்றி ஒன்று வைங்க, ஆயிரத்தி ஒன்று வைங்க அப்படின்னு அந்த ஒரு ரூபாய்க்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால ஒரு ரூபாய் வச்சா car வாங்க முடியுமா அப்படின்றத கான்செப்டை முன்ன வச்சு இப்போ நம்ம அம்மன் காசு வீடியோ பண்ண நண்பர்களுக்காக இந்த சேனல் மூலியமா இப்போ இதை ஒளிபரப்பு மக்களே, வெறும் ஒத்து ரூபாய் நீங்கள் ஒரு ஒரு ரூபாய் வச்சு நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்கள் கூகுள் பேல அமுச்சு விட்டு கீழே வாட்ஸ்அப் நம்பர் ரெகுலராக நம்ம சேனல் பக்கம் நண்பர்கள் வாட்ஸ்அப் பண்ணுவீங்க இல்லையா, அந்த நம்பரில் அதை நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அமுச்சு விட்டா மொபைல் நம்பர் போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய ஊர் பேர் ப்ளஸ் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படின்றத அதை டைப் பண்ணி அமுச்சு விட்டீங்கன்னா அவங்க ஸ்க்ரீன்ஷாட் மூலிமா நான் உங்களுக்கு நம்பர் அமுச்சு விட்ருவேன். அந்த நம்பர் பார்த்துட்டு குறித்து வச்சுக்கிட்டு நீங்கள் நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்கு ஏற்கனவே ஒளிபரப்பு பண்ணிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வராங்களோ அதில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுத்து வர அதிர்ஷ்டசாலியை ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மன் காசு மூலிமா ஒரு காரை ஃப்ரீயாக தரலான்னு முடிவு பண்ணோம். அந்த ஃப்ரீயாக கொடுக்க முடியாத ஒரு ஒரே ஒரு ஒரு ரூபாய்க்கு அது முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஒரு ரூபாய் கொடுத்தா நம்ம அம்மன் காசுல car வாங்க முடியுன்ற கனவு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம அம்மன் காசு சேனல் ரசிகர்களுக்காக இதை ஒளிபரப்பு மக்களே. நம்ம சேனலை பார்த்தோம், கஸ்டமர் வருவாங்க, யார் ஃப்ரெண்டு, நண்பர், சொந்தக்கார், பந்தக்கார் யாராக இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தலாம் மக்களே. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்காக ஏதோ car வாங்க வந்தோம், car பக்கம் வந்தோம், நிறைய ஆஃபர் அப்பப்போ போட்டு வைப்போம். இன்னைக்கு புத்தாண்டுக்கு இந்த தைப்பொங்கலுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஆஃபர் போடணும்னு ஆசைப்பட்டு இதை ஒளிபரப்பு மக்களே. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்காக இது ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர் பயன்படுத்திங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே. வணக்கம் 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 வணக்கம். இனிய தமிழ்ச்சந்திரன் வணக்கம். நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பாருங்க, சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். ஒரு ரூபாய் கொடுத்தா car வாங்க முடியுமா? கண்டிப்பா அம்பத்தூர் அம்மன் car சேனல் ஓப்பன் பண்ணுங்க, வீடியோ பாருங்க, ரெகுலராக ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஒரு ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வீட்டு car வந்துடும். ஸ்பெஷாலிட்டி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டு அந்த நம்பர் கேளுங்க. உங்களுக்கு என்னென்ன டீட்டெயிலுமே எல்லாம் மொத்தத்தையும் கொடுப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நானோ ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் சூப்பராக வச்சிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வண்டி. இதை வாங்கி போயிட்டீங்கன்னா வச்சிங்க அப்படின்னா மங்களகரமான கலர் சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எண்பது ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசுக்கு எழுபது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எழுபது ரூபாய்க்கு தரது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி பக்கா கொடுப்போம். வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. வண்டி எடுக்கும் போது எல்லா குறையும் பண்ணி தான் தருவோம். டாடா நானோ லோன் பண்ணுற ஒரே பார்த்தா நம்ம அம்மன் காசு தான். ஒரு தேர்ட்டி டூ ஃபார்ட்டி கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். லோன் போடுற மாதிரி இருந்தால் ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வரும் மக்களே. சூப்பராக இருக்குது. வண்டி எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே. நம்ம அம்மன் காசை பாருங்க, அருமையான சூப்பர் டூப்பர் ஆஃபர். வெறும் நாற்பத்தொம்பது ரூபா கொடுத்தா இந்த டாடா இண்டிகா வாங்கி போயிடலாம். டீசல் வண்டி, அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வண்டி பக்கா வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் ஐம்பது ரூபா எடுத்த மக்களே, அப்படியே நம்ம பொங்கல் ஆஃபராக கொடுத்துடலாம். வந்து வாங்கிட்டு போயிட்டே இருங்க. ஓட்டி படம் ஆசைப்படுறவங்க, ஃபேமிலி வச்சு ஆசைப்படுறவங்க எல்லாத்துக்குமே இந்த வண்டி சூப்பராக இருக்கும். பேப்பர் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தோம், வெறும் ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு அப்படியே ஃபார்ட்டி நைன் கொடுத்துட்டு போயிடலாம். நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் எப்போ வந்தாலும் அப்போ தான் வீடியோ பார்த்தா சூப்பர் தான். ஐம்பது ரூபாய்க்கு நீ இன்னைக்கு என்ன வாங்க முடியும்? இன்னைக்கு பைக் வாங்கலாம், ஒரு மொபைல் வாங்கலாம், இன்னைக்கு காரே வாங்கி ஒரு நாலு பேர் சூப்பராக பயணம் பண்ணலாம். நம்ம அம்மன் காசுல ஏஜிபி அம்மன் மோட்டார் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு இது ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர், இதையும் பயன்படுத்திங்க. வணக்கம் மக்களே. ஸ்பார்க், சவர்லெட் ஸ்பார்க் ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் வண்டி. இவர் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் ரூபா கேட்கிறாரு. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு லட்ச ரூபாய் உலகத்தை சுற்றி பார்க்கணும் ஆசைப்பட்டா கண்டிப்பாக அமுத்திரமன் காசுக்கு வாங்க. நீங்க கேட்குற பட்ஜெட்ல வண்டி தருவேன். நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கையில கொடுத்த அந்த காருக்கு நீங்களும் வாங்கிடலாம். சூப்பராக வச்சிருக்காங்க. வண்டியில பார்த்தீங்கன்னா மைண்டனன்ஸ் ரொம்ப கம்மி. சூப்பராக வண்டி ஓட்டி பண்ண ஆசைப்படுறவங்க, ஃபேமிலி யூஸ் ஆஸ் பண்றவங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வண்டி அருமையாக இருக்க மக்களே. ஒரு லட்ச ரூபாய்க்கு car வாங்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மன் காசுல காரை ஓட்டி நாங்களே பழக கற்றுக் கொடுத்துருவோம். வீட்டுக்கு டோர்லையும் கொடுத்துருவோம், லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஆஃபர் நம்ம அம்மன் காசு தான் இருக்கு. ஏஜிபி அம்மன் மோட்டார் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்காக இது ஒரு சூப்பர் டப்பர் ஆஃபர். வெறும் ஒரு ரூபாய் கொடுத்தா car வாங்க முடியுமா? இன்னைக்கு கமெண்ட் பாக்ஸ்ல பாருங்க. இன்னைக்கு கண்டென்ட்டே அதுதான். நம்ம வெறும் ஒரு ரூபாய் கொடுத்தா நீங்க ஒரு car பெற்றுக்கல, அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களா இருக்கலாம். நம்ம சேனலை ரெகுலராக சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னென்ன தோணுதோ மொத்தத்தையும் பண்ணி விடுங்க மக்களே. வணக்கம் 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 வணக்கம். இனிய தமிழ் சகோதரரே, நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பாருங்க, புத்தம் புது ஆஃபர். ஒரு லட்ச ரூபாயில car வாங்க ஆசைப்பட்டா கண்டிப்பா அமுத்திரமன் காசு வாங்க. ஒரு லட்ச ரூபாயில car வாங்கி ஓட்டி பழக லைசன்ஸ் வாங்கி கொடுத்துருவோம். உங்க வீட்டுக்கு டோர்லேயே கொடுத்துருவோம். அந்த வண்டியில என்னென்ன குறைகள் இருக்கலாம் கம்ப்ளீட்டா பண்ணி தருவோம். இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி ஆஃபர் நம்ம அம்மன் காசு மட்டும் இருக்க மக்களே. வந்தீங்க அப்படின்னா உங்க கேட்குற பட்ஜெட்ல எப்பவுமே ஒரு பத்து car இருந்துட்டே இருக்கும். எல்லா பட்ஜெட்ல நம்மகிட்ட car இருக்கு. காரை வாங்கும் போது என்னென்ன கம்ப்ளீட் இருக்கோ கம்ப்ளீட்டா பண்ணி தருவோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாம வண்டி தரவும் மாட்டோம். பைக்கில் போற எல்லா நண்பர்களும் பார்த்தீங்கன்னா கார்ல போகணும், அதான் தம்பியோட ஆசை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கஸ்டமர் கேட்குறாங்க. நம்ம சேனல் பாலிசி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபா கொடுத்துடலாம். ஒரு முப்பது ரூபா கையில் கொடுத்தா முப்பது ரூபா லோனும் போட்டு தரலாம். சாண்ட்ரோ ஜிங்கு ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு சூப்பராக வச்சிருக்காங்க. ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. லோ பட்ஜெட்ல உலகத்தை சுற்றி போக ஆசைப்பட்டா கண்டிப்பாக அமுத்திரமன் காசுக்கு வாங்க. நீங்கள் கேட்குற பட்ஜெட்ல கொடுத்துட்டே இருப்போம். வணக்கம் மக்களே. மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்கு. ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சுதந்திரமா ஜாலியாக சுற்றி பார்க்கணும்னா வெறும் ஒன்றரை லட்ச ரூபாயில பக்காவா இருந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா இது எப்படி வேணா யூஸ் பண்ணலாம் மக்களே. மேலே கேரியர் போட்டு நல்லா சந்தோஷமா லாங் டிரைவ் போறவங்க நம்பி எடுத்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி பிரேக் டவுனே ஆகாது. மைலேஜ் பார்த்தா சூப்பராக போகும். ஒரு செவன் சீட்டர் car பார்த்தீங்கன்னா வண்டி அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பெட்ரோல் வண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் நான் ஒரு ஏழு பேர் போக முடியும்னு கேட்டால் கண்டிப்பாக போக முடியாது. ஒரு நாலு பேர் போகிற வண்டியை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஒன்றரை ரூபா ஒன்றரை ரூபா விற்கிறாங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை லட்சம் தான். லோன் போகிற மாதிரி இருந்தால் ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வரும். ஒரு அறுபது ரூபா கையில் கொடுத்தீங்கன்னா ஒரு லேக் லோனும் போட்டு தரலாம். மாருதி சுசுகி பிராண்டுனாலே வண்டி நல்லா குவாலிட்டியாக திறமையாக நல்லா சூப்பராக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே இருக்காது. எடுக்கும் போதே அந்த வண்டியில் என்ன குறை இருந்தாலும் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக்காக இருந்தாலும் சரி, எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல காராக கொடுத்துருவோம். ஒரு செவன் சீட்டர் கார் இவ்வளோ லோ பட்ஜெட்டில் கிடைக்குன்னா கண்டிப்பாக அம்பத்தூர் அம்மன் காசு வாங்க, வாங்கிட்டு போயிட்டு என்ஜாய் பண்ணிக்கோங்க. காரை பற்றி யாராவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் கேட்குற வண்டி தருவோம். அருமையான சூப்பர் டூப்பர் ஆஃபர் பொறுத்து நம்ம அம்மன் காசு தான். வந்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. வணக்கம் மக்களே. வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பாருங்க, புத்தாண்டு ஆஃபர் போட்டிருக்கோம். இது வரைக்கும் யாருமே போட முடியாத ஆஃபர் நம்ம அம்மன் காசுல மட்டும் தான் போடுற மக்களே. வெறும் ஒத்த ரூபாய் car வாங்க முடியுமா? கண்டிப்பாக வாங்க முடியாது. ஒத்த ரூபாய் முன்ன வச்சு எந்த ஒரு காரியம் பண்ணாலும் அந்த காரியம் சக்சஸ். அந்த மாதிரி நம்ம அம்மன் காசுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். இது எல்லாமே நீங்க பயன்படுத்திக்க மட்டும்தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி குட்டு பெட்ரோல் வண்டி சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் கையில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லோன் போட்டு கொடுத்தரலாம். இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி நம்ம அம்மன் காசு மட்டும் தான் இருக்கு. ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸா மாறுதே உங்க தேவைக்காக தான். நம்ம சேனலை பார்க்குற ரசிகர்களுக்கு ஒரு புத்தம் புது ஆஃபர் போட்டுட்டே இருப்போம். எல்லாமே உங்க தேவைக்காக தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் ஃபோர்டு ஃபிகோ. இது பார்த்தீங்கன்னா லோன் போட்டு தரலாம், லோன் போட்டு தரலாம், செட்டில்மெண்ட்டாக வேணா செட்டில்மெண்ட்டாக வரலாம். நீங்க மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா விற்கிறாங்க. நம்ம சேனல் பாரு சீட் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி கொடுத்துடலாம். செட்டில்மெண்ட்டாக வேணா ஒரு பத்து ரூபாய் இருபது கம்மியோட கொடுத்துருவேன். லோன் போகிற மாதிரி இருந்தால் ஒரு டாக்குமெண்ட் காசுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. உங்களுக்கு எல்லா ப்ரொஃபைலும் பக்கா இருந்துச்சுன்னா ஃபுல்லும் கூட போடலாம். சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். தாண்டுக்கு யாராவது ஒரு வீட்டில் காரணத்துக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே பயன்படுத்திங்க. பைக்கில் போன எல்லாரும் car வாங்குறதுக்காக சூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே உங்க தேவைக்கு தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சவர்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சேனல் பார்க்குறாங்க. அவங்களும் நன்றி தெரிவிச்சுக்கிற மக்களே. ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸா மாறதே உங்கள் தேவைக்கு தான். இந்த ஏஜிபி சொல்கிறது தான் செய்வான், செய்கிறது தான் சொல்லுவான். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன் செவன்ட்டி கிட்ட விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பாரு பார்த்தீங்கன்னா ஒன் நம்பர் தான் கொடுக்குறோம். ஒன் நம்பர் தர்றது இல்லாமல் ஒரு ஐம்பது ரூபா வச்சிருந்தா இந்த காருக்கு நீங்களும் ஓனர் ஆயிடலாம். பைக் வச்சிருந்தாலும் சரி, car இருந்தாலும் சரி, அந்த வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எந்த மாதிரி கண்டிஷன் இருந்தாலும் சரி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல காரை பயன்படுத்திங்க. வெறும் ஒத்த ரூபாய் இருந்தால் car வாங்கணும்னு கா சாதிக்கிறது நம்ம அம்மன் காசு மட்டும் தான் மக்களே. ஒரு ரூபாய் நீங்கள் சீட்டு குடி போட்டு அதில் வர அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுத்து அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களும் இருக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக வச்சிருக்காங்க. மெரூன் கலர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே இல்லை, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகல, அடிப்படலை, சும்மா நீட்டாக இருக்குது. பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி டூ எயிட்டி விற்கிறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா அந்த காருக்கு நீங்களும் ஓனர் ஆயிடலாம். காசே இல்லைன்றீங்களா? கண்டிப்பாக காரோ பைக்கோ உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த வண்டி ஓடுற வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எந்த படம் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல காரை வாங்கிக்கோங்க. பைக் வச்சிருக்கீங்களா? அந்த வண்டி எப்படி இருந்தாலும் சரி எடுத்துக்கிட்டு நம்ம வண்டி வாங்கி தரலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வண்டி, ஃப்ரெண்டு வேறு யாராவது வீட்டில் car இருக்குனாலும் நீங்கள் ரெஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் பண்ணி தரலாம். இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி ஆஃபர் நம்ம அம்மன் காசு தான் இருக்குது. car வாங்குறது பார்த்தா சில பேரோட கனவு. அந்த கனவு வந்தால் இங்கே வந்தால் நனவாயிடும். இந்த புத்தாண்டுக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கணும் வண்டி இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். அந்த ஆசை நிறைவேறினா இங்கே வாங்க, உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சவர்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் கஸ்டமருங்க. எக்ஸ்சேஞ்ச் எடுத்தோம் இதை. இது எடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் ரூபாய்க்கு எடுத்தோம். நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா லைட்டாக டச்சப் ஒர்க் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில், கியர் பாக்ஸ் எல்லாம், அப்புறம் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தரதுக்கு ஒன்று ஐம்பது. எந்த ஒரு வேலைன்றீங்களா?
அப்படியே எடுத்துட்டு போங்க, ஒன் டுவெண்ட்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கையில் கொடுத்தா ஒன் லேக் லோனும் போட்டு தரலாம். உங்கள் வீட்டில் காரோ பைக் இருந்தால் சரி எடுத்து எடுத்துட்டு இந்த மாதிரி வண்டி எடுத்துலாம். உங்ககிட்ட car இருக்குது, பைக் இருக்குது, வித்து கொடுக்கலான்னு கேட்டால் கண்டிப்பாக தருவேன். நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம், அந்த நம்பர் தெரிவிங்க. புத்தாண்டுக்கு சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம், எல்லாமே உங்க தேவைக்காக தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் ஐ டென் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய பாலத்தை ஒரு கஸ்டமர் எட்டு போயிருக்காரு. டோட்டல் தமிழ்நாடு பூரா நம்ம சேனல் பார்க்குறாங்க, லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, Comment பண்ணுறாங்க. நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் இந்த ஒரு ரூபாய் ஆஃபரில் பயன்படுத்தி இது நீங்கள் ஒரு காரை வென்று போங்க மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டே ரூபா கேட்டிருக்காங்க. நம்ம சேனல் பார்க்குற சீர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா ரூபா கையில் கொடுத்தா ஒரு லோன் போட்டு வண்டி எடுத்துட்டு போயிடலாம். உங்கள் வீட்டில் காரோ பைக்கை தான் சரி விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. கருப்பா இருக்கேன்னு பார்க்காத மக்களே, யார் மனசு வெறுப்பக்கமாக இருந்தால் அதுவே பெரிய விஷயம். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா car வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு பார்த்தா ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ்க்கு வாங்க, நனவாயிட்டு போயிட்டே இருக்கும். நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு எப்போ வந்தாலும் ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். வணக்கம், இனிய தமிழ் சொந்தங்களே, நம்ம வீடியோ பாருங்க, நல்ல உள்ளங்களை நம்ம அம்மன் காசுல பாருங்க. அருமையான வண்டி, எஸ்டில ஜென்னு சிங்கிள் ஓனர் வண்டி, நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாமே பண்ணி அஞ்சு வருஷம் எஃப்சியும் பண்ணி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுத்துடலாம். ஒன்றரை லட்ச ரூபாய் தர்றது இல்லாமல் லோன் ஆப்ஷன் போட்டு தருவோம். உங்க வீட்டில் காரோ பைக் இருந்தாலும் சரி இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். உங்க வீட்டில் எந்த மாதிரி கண்டிஷனில் வண்டியை சரிங்க, ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் நம்ம நண்பர்கள் எடுத்துட்டு போயிட்டு அந்த வண்டியை நல்ல ரேட் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி ஆஃபர் நம்ம அம்மன் காசு தான் இருக்கு. car வாங்குறது பார்த்தா சில பேரோட கனவு, அந்த கனவு இங்கே வந்தால் சத்தியமாக நிறைவேறும். பைக்கில் போனால் எல்லாரும் car வாங்கணும், மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்தாண்டுக்கு சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். ஏன்னா டவுட் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டு இருக்கோம், அந்த நம்பருக்கு கேளுங்க, உங்களுக்கு பக்கா டீட்டெயில் வரும். வணக்கம் மக்களே, வணக்கம் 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 வணக்கம். இனிய தமிழ் சொல்ல வணக்கம். நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் பாருங்க, இப்போ ஒத்த ரூபாய் கத்தா car வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம அம்மன் காசுல புத்தம் புது ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த புத்தாண்டுக்கு பொங்கலுக்கு உங்க வீட்டில் ஒரு car நிற்கிறது தம்பியோட ஆசை, அந்த ஆசை நிறைவேறினா கண்டிப்பா ஒரு வாட்டி அம்மன் காசு வந்து பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து ரிஜிஸ்டர் சிங்கிள் வண்டி சூப்பரா வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கட்டி விட்டு போயிருக்காங்க. எதுக்கு மூணு லட்ச ரூபான்னு கேட்குறீங்களா? இந்த வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட் ஆகல, அடிப்படையில் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ், அஞ்சு வருஷம் எஃப்சின் பண்ணி இந்த வண்டியில ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா செலவு பண்ணி பக்கா கொடுத்தலாம் மக்களே. அதுக்காக தான் மூணே கால் ரூபா கேட்குறாங்க. இதே பட்ஜெட்ல வண்டி வேணுமா? ரெண்டு ரூபாய், ரெண்டே கால், ரெண்டு பத்து கூட நம்மகிட்ட வண்டி இருக்கு. வந்து பாருங்க, பொருளுக்கு தகுந்த ரேட்டு வாங்கிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா கையில கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். சூப்பராக வச்சிருக்காங்க. வண்டியில பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ், அடிப்படாத வண்டி, கிளீனா புது வண்டி எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கு மக்களே. வண்டி வாங்குறதும் இல்லாமல் எல்லாருக்கும் பண்ணி கொடுத்தா மகிழ்ச்சியா எடுத்துன்னு போவீங்க. கார்ல சாரி பைக்ல போன எல்லாரும் car வாங்குறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன், அதை நீங்களும் பயன்படுத்திங்க. வணக்கம் மக்களே, நம்ம Vannam Media பார்க்குற சேனல் நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப புகழ் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலை பார்த்தோம் ரசிக்கிறோம், எதுவுமே இல்லாமல் car போகிற மூலியமா உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. டோட்டல் தமிழ்நாடு பூரா நம்ம சேனல் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒத்த ரூபாய் car கொடுத்தாண்டா பெருமாள்னு சொல்லிட்டு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அன்றைக்கா ஒரு ரசிப்பீங்க, லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க. உங்களுக்கு காரை பற்றி எந்த ஒரு டீட்டெயில்ஸ் வேணாலும் சரி கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போட்டிருப்பாங்க, அந்த நம்பர் கேளுங்க. ஒரு பால்ல நல்லா ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்டயே கொடுத்துடலாம். car வாங்குறது சில பேரோட கனவு, அந்த கனவு இங்கே வந்தால் நம்ம அமுத்திரமன் காசுல கன்ஃபார்மாக நிறைவேற மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழிகாட்டிப்புறம், அதாவது நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு, முதல்ல கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா போரூர்.
போரூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வரணும் ஒன் not four நம்ம அம்பத்தூர் அம்பத்தூர் Kallikuppam கேட்டால் எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஈஸியாக வந்துடலாம். ஏன்னா டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்பர் கேளுங்க. நேராக அம்பத்தூர் அம்பத்தூர் ராக்கி தேட்டர் தெரியாம ஆள் இருக்க மாட்டாங்க, சினிமா தேட்டர் தெரியாம ஆளே யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ராக்கி தேட்டர் வந்துட்டீங்கன்னா ஒரகடம், புதூர், Kallikuppam, மூணாவது Kallikuppam வந்துட்டீங்கன்னா நம்ம அம்பத்தூர் ஆஃபீஸ்க்கு ஈஸியாக வந்துடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸ், ஊத்துக்கோட்டை, இந்த பக்கம் வர நண்பர்கள் பார்த்தீங்கன்னா புழல் கேம்ப்பு, வேலம்மாள் ஸ்கூல், அம்பத்தூர் ஐயப்பன் கோயில், ஐயப்பன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல நம்ம அம்மன் காசு அமைஞ்சிருக்கு. ஈஸியாகவே வந்துடலாம். வேற என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு இருக்கோம், அந்த நம்பருக்கு கேளுங்க. இந்த ஒத்த ரூபாய் மேட்டர் எப்படிங்க எனக்கு தெரியாதுங்கன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுவாங்க, ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. வாங்கிட்டு போயிட்டு நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணிக்கோங்க. எதனா டீட்டெயில் வேணாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுங்க. கேட்டு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு அந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திங்க மக்களே. நியூ இயர் வாழ்த்துக்கள், கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். எந்த நேரத்துக்கு வந்தாலும் நம்ம அம்மன் காசில் மட்டும் ஆஃபர் மழை குறைஞ்சிட்டே இருக்கும். ரெகுலராக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா Vannam Media சேனலில் செவ்வாய்க்கிழமை ஒளிபரப்பாகும். அதை நீங்கள் பார்த்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்கோங்க. ரெகுலராக சார்ட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், எல்லாத்தையும் பண்ணிவிடுங்க மக்களே. நன்றி.